Guys, welcome to our channel. So இன்றைக்கி இந்த ஸ்டிக்கரோட தாங்க நான் வந்திருக்கேன். ஸ்டிக்கர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, மெயின்லி கிச்சனில் கரண்டியெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஆணி அடிக்கணுமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ ஃப்யூச்சரில் மாடுலர் கிச்சன் பண்ணுறப்ப நமக்கு அதனால் எதுவும் ப்ராப்ளம் வருமோன்ட்டு. ஸோ அதுக்கு இது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுது. ஜஸ்ட்டு நீங்கள் பின்னாடி இருக்கிற லேபிளை எடுத்துட்டிங்கன்னா அப்படியே பேஸ்ட் பண்ணலாம். அதில் ஒரு ஹூக் வந்துடுது, அதில் நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். நான் ஒரு நியர்லி 10 to ஒரு 15 ஸ்டிக்கர்ஸ் வந்து இங்கே நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லா கரண்டியுமே நம்மளுக்கு ஹெவியான கரண்டி இருக்கும் பார்த்திங்களா, எல்லாத்தையுமே ஈஸியாக அதில் ஹேங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஈவன் குக்கிங்க்கு நடுவுலேயே நமக்கு தேவையானதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை தவிர இந்த ஹோல்ஸ் இல்லாத, இல்லை ரொம்ப குட்டி ஹோல்ஸ் இருக்க கனமான மரக்கரண்டி, பெரிய பெரிய ஸ்டீல் அண்டு சப்பாத்தி கட்டை, அப்பளக்கரண்டி, பித்தளை கரண்டி, இதெல்லாம் வந்து அதே மாதிரி பணியார ஊசிலாம் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே எனக்கு நான் யூஸ் பண்ணாத ரொம்ப பெரிய சைஸில் அரிசி அளக்கிற படி இருக்கும் பார்த்திங்களா, ஸோ அதில் போட்டு கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதை தவிர குட்டி குட்டி ஸ்பூன்ஸ், நைஃப், ஃபோக், அப்புறம் லைட்டர்ஸ், இதெல்லாம் வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சப்போ தான் நான் இது வாங்கினேன். இது வந்து சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினேன். ஆக்சுவலி வெறும் 80 ருபீஸ் தான். ஸோ இதில் 4 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒன்றில் வந்து இந்த பீலர், நைஃப் இதெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ஸோ இன்னொன்றில் லைட்டர், சிசர்ஸ் இதெல்லாம் கவர் பண்ணிட்டேன். ஸ்டீல் ஸ்பூன்ஸ், ஃபோக் எல்லாமே ஒரு இதில் தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அது பசங்களுக்கு நம்ம தனியாக கொடுக்குறது. ஸோ இதை தவிர நம்ம பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ், உட்டன் ஸ்பூன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா, ஜீரா இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுக்கிறதுக்கு அப்போ போய் எடுப்போம். பாட்டில் காலியானால் எடுத்துருவோம். ஸோ அதை தனியாக ஒரு இதில் நான் போட்டு வச்சுட்டேன். இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. ஸோ இந்த ட்ரிக் எல்லாமே நீங்களும் கிச்சனில் யூஸ் பண்ணி பாருங்கள். கிச்சன் ரொம்பவே நீட்டாகவும் இருக்கும். அட் the same time உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஓகே, டாட்டா, பாய்.